நம்ம வந்து பட்டணம் பகோடா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1 கப்பு கடல மாவு எடுத்துட்டுருக்கேன் நான். அதுக்கப்புறம் 3/4 கப் 1/2 கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் இஞ்சி துருவி எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் 2 பொடி பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு வெண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பிஞ்சு வந்து சமையல் சோடா எடுத்திருக்கேன். முதல்ல இந்த சமையல் சோடாவையும் வெண்ணெயும் சேர்த்து நல்லா விரலால் 4 விரலால் நல்லா கலந்து விட்டுடுவோம். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சிட்டேன். 4 விரலால் பாருங்கள், நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் உப்பு, மாவு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும். ரொம்ப நீர்க்க பிசைஞ்சிடாதீங்க. மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இப்படி உருட்டிறாப்புல இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக. ஸோ சின்ன சின்னதாக நம்ம வந்து உருட்டி இதில் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. சும்மா ஒரு துண்டு போட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சா என்னன்னு செக் பண்ணினேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டாவோ நாலு நாலாவோ எப்படி நம்ம வானொலிக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ உருட்டி போட்டாச்சு. இது கொஞ்சம் உடனே கிளறி விடாதீங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே நம்ம வந்து மெதுவாக கிளறி விட்டுறலாம். இப்படியே மெதுவாக கிளறி விட்டீங்கன்னா வெந்துடும். நல்லா வெந்த அப்புறம் நம்ம வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். மெது பக்கோடான்னு சொல்லுவாங்க, பட்டணம் பக்கோடான்னு சொல்லுவாங்க. இது நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த எங்கள் ஓனரோட அப்பா அவர் வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு கடையில் இது போடுவாங்க. எனக்கு கடை பேர்லாம் தெரியலை. அங்கேருந்து வாங்கிட்டு வருவார், எங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. சூப்பராக இருக்கும். ஸோ அதுலேருந்தே நான் ட்ரை பண்ணணும்னு பார்த்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சேனலுக்காகவும் நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஸோ இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ பக்கோடா நல்லா வெந்துடுது. மேல் பக்கமும் நல்லா வெந்துருச்சு, உள்ளேயும் நல்லா உங்களுக்கு வெந்து இருக்கும். நிதானமாக அடுப்பை வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பக்கோடாவையும் போட்டு எடுத்துடுவோம். நம்ம மேலே பாருங்கள், நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. சத்தம் கேட்குதா? உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெந்திருக்கு, நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ பட்டணம் பகோடா ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.